அதில் முள்ள நுழைஞ்ச உடனே ஒரு பிரகாரம், அது பெருசாக இருக்கும். அது சுற்றிலும் ஒரு வேலி அடித்த மாதிரி, சுவர் கட்டின மாதிரி, திரையில் தூண்கள் வச்சு திரையிலே ஒரு சுவர் கட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரே ஒரு வாசல் தான் இருந்துச்சு முன்னால். பின்னால் போகிறதுக்கு வாசல் கிடையாது. உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி கிடையாது. அங்கே வர்றவங்க இருந்து போகிறதுக்கு அங்கே வரல. அவங்க வந்து ஆண்டவரோடு பழகி பேசி அவங்க அறிக்கையிட்டு ஜெபித்து தங்களை ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தோடு அவங்க வீட்டுக்கு போய் தங்களுடைய வேலைகளை செய்யணுன்றதுக்காக பாருங்கள் எப்படி இருக்குது ஆசீர்வாதம் இருந்துச்சு.